ஒரு நிமிஷம், யாரும் மேலே தள்ளிடாதீங்க. இது இன்றைய கவிதை, உங்களுக்கான கவிதை. அனைத்து இஸ்லாமிய நண்பர்களுக்கும் ரமழான் நல்வாழ்த்துக்கள். ஒளியை பரப்பும் ஒரு நேரம், அன்பை வளர்க்கும் ஒரு காலம் இது. நீ பசியின் அர்த்தம் புரிய, பகிரும் உணர்வை உன்னுள் உதிர தெரிஞ்சுக்கோ மானிடா, இதுதான் ரமழான் மாதம். ஒரு மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் பசியோடு இருந்து பார். ஏழையின் கையில் உதவி கொடுக்க உன் கையை கொடுத்து பார். அப்போது உன் இதயத்தினுள் ஒரு நிம்மதி மலரும். உன் முகத்திலோ சந்தோஷம் என்ற பூக்களும் பூ. நீதியும் அமைதியும் தர்மமும் கருணையும் இதுதான் நீர் சேர்த்து வைக்க செல்வம் என்று இந்த ஒரு மாதத்தினில் நீ அறிந்து கொள்ளும் ஒரு மாதம், அதுவே ரமழான் மாதம். இந்த ஒரு மாதத்தில் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் நல்லதை செய்ய இது மாற்றம் உண்டாக்கும் ஒரு மாதம். நாளை எல்லோருக்கும் நல்ல நாளாகட்டும். நமது செயல்களே நாளை உலகத்தை மாற்றட்டும்.